இந்த இடம் வந்து ஈரோடு மாவட்டம் பெருந்துறை அருகில் விஜயமங்கலத்திலேருந்து ஒரு 1.5 கிலோமீட்டர் அருகில் இருக்கிற கல்லியம்புதூரில் இருக்கிற ஒரு குன்னாங்கல் பாறை அண்ணமார் மற்றும் கன்னிமார் கோயில். இந்த கோயிலுக்கு வந்து லாமா செல்வராஜ் என்னை கூட்டு போயிருந்தார். ஆனால் கூட்டு போகும்போது எந்த ஏரியா எந்த இடம்னு சொல்ல, அந்த கோயிலை பற்றிய டீட்டெயில்ஸ் எதுவும் சொல்லாமல் கூட்டு போயிருந்தார். நாங்களும் அந்த இடம் எதுவும் தெரியாமல் தான் போயிருந்தோம். அப்புறம் போய் பார்த்ததுக்கப்புறம் தான் அது அண்ணமார் கோயில், அது கோயில் முனியப்பன் நினச்சி தப்பாக நினச்சிட்டோம். அப்புறம் கூகுள் மேப்பில் பார்த்து அந்த ஊர் பேரெல்லாம் தெரிஞ்சதுக்கப்புறம் தான் தெரிஞ்சது அது ஒரு அண்ணமார் கோயில், அண்ணமார் கோயில் கன்னிமார் கோயில். நல்ல ஒரு அருமையான இடம். அந்த குன்னாங்கல் பாறை அப்படிங்கிறதுக்கு கரெக்டான இடமா தான் இருக்குது. அது எதுக்காக அப்படி குன்னாங்கல் பாறைன்னு பேர் வச்சுருந்தாங்கன்னு தெரில. அந்த பாறைங்களுக்கு நடுவில் அந்த அண்ணமார் மற்றும் கன்னிமார் கோயில் இருக்குது. அருமையான இடம் இந்த கோயில். போகிறது கோயிலோட பின்வழியாக கூட்டு போயிருந்தார், முன்வழி வேறு. ஆனால்
சூப்பராக இருக்கு போடாடி.
இந்த பாறை பாருங்க, வித்தியாசமாக நல்லா இருக்கும். அது அப்புறம் எடுத்துக்கலாம். இங்கே தான் வருவோம், வாங்க. செப்பல்லாம் இங்கே விட்டுருங்க.
ஓ my
ரொம்ப நல்லா இருக்குடா. அதாவது பாறை மட்டும் தான்.
oh my God, டே குகைக்குள்ள இருக்குடா.
இந்த கோயிலுக்கு ஒரு பெரிய குளம் இருக்கு, தீர்த்தம் இருக்கு.
ம் ம்
அந்த குகைக்குள்ள தான் இருக்கு.
கோயில் பார்த்துடலாமா ஃபஸ்ட்டு?
இது சின்ன படிக்கட்டு பாருங்க. அப்பா சூப்பர்.
நான் சொன்ன பெரிய குளம் அதில் அங்கே போங்க, போங்க, அங்கே போயிட்டாங்க.
ஆமா, ஒரு நிமிஷம் இருங்க சார்.
பெரிய
குளம்
இதுதான் அந்த படிக்கட்டுல இறங்குவாங்க.
அதுதானா? தண்ணி தண்ணி எப்பயுமே இருக்குமா?
உள்ள கை விடு, எப்பவுமே இருக்கும். போங்க.
தீர்த்த கிணறு.
ஆமாம்,
இதுதான் அந்த குளம், தீர்த்த கிணறு.
அப்படியே பின்னாடி வாங்க, கொஞ்சம் பெருசாக காட்டுங்க, முழுசாக காட்டுங்க. நான் இப்போ பக்கத்தில்
பெரிய குளம்னாரு, பார்த்தா ஒரு 2 கை பூதுற அளவுக்கு தான் இருக்குது.
ஆ, தண்ணி இருக்கு.
உள்ள கை விடுங்க, கை விட்டு தெரியும், கை விட்டு தெரியும்.
கை கை உள்ள விடு பாபு,
நல்லா விட ஒன்றா விடு.
நல்லா ஃபுல்லா விடு. எவ்வளோ ஆழம் இருக்குன்னு பாரு பாபு.
எப்பயுமே தண்ணி இருக்கும்,
கை உள்ள விடு பாபு.
வேணாம் வேணாம், எதுவும் இருக்க போகுது.
பாபா அவ்வளோ பயந்துக்கிறான்.
வா, உன் கை உள்ள விடுவா.
எப்பயுமே தண்ணி இருக்கும்.
அந்த ஒரு
தண்ணி எப்பயுமே இருக்கு. தீர்த்த கிணறு, அதை தீர்த்த கிணறுன்னு போட்டு வச்சுருக்காங்க.
ம் ம்
குகைக்குள்ள இருக்கிற சாமி. ஓ அப்பா. சரி, அந்த ஆழத்தை செக் பண்ணலாமா?
வேண்டாம் வேண்டாம்.
பண்ணக்கூடாதா?
இது வித்தியாசமா இருக்குடா டேய். இது அந்த தீர்த்த கிணறு அங்க இருக்கு.
முனியப்பன் கோயில்.
அதான் தீர்த்த கிணறு.
நான் கூட பெரிய கிணறு பெரிய குளம் நினைச்சேன், நான் பார்த்தா குட்டியும் இருக்கு.
நானும் அப்படிதான் நினைச்சேன், பெரிய குளமா பெரிய குளங்கிறாரு அப்படின்னு பார்த்தா குட்டியூண்டு சின்னதா இருக்கு. மேல வித்தியாசமா இருக்குடா. அப்பா பிரமிப்பா இருக்குது இடமே. லாமா நாங்க போட்டோஸ் எடுக்கிறாரு. அடுத்ததான் நான் அந்த அந்த குகைக்கு போறேன்.
அந்த கோயில் போலாமா? சரி, சாமி கும்பிட்டு போயிடலாம்.
ஓ, செம்முனீஸ்வர் மாதிரி இருக்குடா. இது வந்து கருப்பு சுவாமி. நான் ஏதோ சாதாரண ஒரு இடத்துக்கு கூட்டு வராருன்னு நினைச்சேன்.
கன்னி மாறுறா.
கன்னிமாரா. காட், கொங்கண சுத்துற குகை மாதிரி இருக்கு.
போட்டு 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 வர வர வர.
ரெண்டு பேரும் விட்டுக்கலாம் வாங்க. அடே இங்கே வாங்க.
அண்ணமார் கோயில் கும்பிட்டாச்சு. திரும்ப அடுத்த கோயிலுக்கு போக போகிறோம். நல்லா ஒரு வித்தியாசமான இடம், நல்லா இருக்குது, அருமையாக இருக்குது இந்த இடம்.